ஆச்சரியப்பட வைத்த கிளிநொச்சி, அதிர்ச்சி அடைந்த கோப் குழு, 20 கோடி ரூபா அரச நிதி துஷ்பிரயோகம். ஆம், என்ன நடந்தது வாருங்கள் பார்க்கலாம். நேற்றைய தினம் அரச நிதி பயன்பாடுகளை ஆராய்கின்ற கோப் குழு கூடியிருந்தது. இதன்போது கடந்த காலங்களிலே அரச நிதியை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு நடவடிக்கைகள் தொடர்பாக இந்த குழு கலந்துரையாடலை மேற்கொண்டிருந்தது. இதன்போது கிளிநொச்சியிலே ஒரு கட்டிடம் ஒன்று அரச நிதியிலே புனரமைப்பு செய்யப்பட்டது தொடர்பாகவும் அதனுடைய தற்போதைய நிலவரம் தொடர்பாகவும் அந்த கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதன்போது பல்வேறு ஆச்சரியப்படக்கூடிய தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டன. அதாவது மீள்குடியேற்றத்தின் பின்னராக வடக்கிலே பல்வேறு நடவடிக்கைகள், அபிவிருத்தி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. வடக்கின் வசந்தம் என்ற பெயரிலே அரச கட்டடங்களை புனரமைத்தல், புதிய கட்டடங்களை நிர்மாணித்தல், வீதிகளை அமைத்தல் போன்ற பல்வேறு புனரமைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதன்போது கிளிநொச்சி A9 வீதியிலே இருக்கக்கூடிய ஒரு பாரிய கட்டிடம், அதாவது 4 மாடிகளை கொண்டது, சுமார் 15,000 சதுர அடி பரப்பளவை கொண்ட ஒரு கட்டிடமும் இந்த அரச நிதியிலே புனரமைப்பு செய்யப்படுகிறது. புனரமைப்பு செய்யப்பட்ட கட்டிடத்தின் ஒரு பகுதியிலே ஆரம்பத்திலே சதோச நிறுவனம் இயங்கி வந்தது. இப்பொழுது அந்த சதோச நிறுவனம் அங்கு இல்லை. இந்த கட்டிடம் A9 complex எனப்படும் ஒரு அமைப்புக்கு 10 வருட குத்தகையில் மாதாந்தம் 2 லட்சம் ரூபாய் படி விடப்பட்டிருக்கிறது. அரச நிதியை பயன்படுத்தி ஒரு தனியாருக்கு இந்த கட்டிடம் இப்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த கட்டிடத்திலே இயங்கி வந்த சதோச நிறுவனம் சுமார் 1500 சதுர அடி பரப்பளவை கொண்ட ஒரு சிறிய கட்டடத்துக்கு தனது வணிக நடவடிக்கையை மாற்றி அங்கும் 2 லட்சம் ரூபாயை வாடகையாக செலுத்தி தனது செயற்பாட்டை மேற்கொண்டு வருகிறது. இந்த இடத்திலே அரச நிதி துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருப்பது மிக திட்ட தெளிவாக கோப்குழு கலந்துரையாடி இருக்கிறது. இதன்போது கருத்து தெரிவித்த அதிகாரி ஒருவர், தாங்கள் அந்த காலப்பகுதியிலே இந்த விடயத்திலே தலையிட்ட போதும் தங்களால் எந்த நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள முடியாது போனது என குறிப்பிட்டார். அதாவது அந்த காலப்பகுதியிலே இருந்த அரசாங்கத்தின் அமைச்சர்கள் இதில் நேரடியாக தலையிட்டிருந்தனர், தங்களிடம் கையெழுத்துக்காக மட்டுமே ஆவணங்கள் தரப்பட்டிருந்தன என குறிப்பிட்டார். இது இந்த கட்டடத்தின் உரிமையாளராக இருக்கக்கூடிய, அதாவது குத்தகைக்கு எடுத்தவர் அக்கால பகுதியிலே அரசாங்கத்திலே இருந்த ஒரு பிரதான அமைச்சர் ஒருவரின் நெருங்கிய சகா அல்லது அவரது பினாமி என சொல்லப்படுகிறது. அரச நிதியை இவ்வாறு தங்களது தேவைக்காக இவர்கள் பயன்படுத்தி மேற்கொண்ட இந்த நடவடிக்கையானது இப்பொழுது கோப்குழுவுக்கு முன்னால் வந்திருக்கிறது. இப்பொழுது கோப்குழுவிலே இருக்கின்ற அதிகாரிகள் இந்த கட்டடத்தை மீளப் பெறுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இதேபோல் கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய அரசுக்கு சொந்தமான எரிபொருள் களஞ்சியம் ஒன்றும் இவ்வாறு இந்த நிறுவனத்தை தம்பசப்படுத்தி கொண்டவர்களே இதே வகையான ஒரு ஒப்பந்தத்தின் மூலம் பெற்று தற்பொழுது எரிபொருள் விற்பனை நிலையம் ஒன்றையும் நடத்தி வருவதும் குறிப்பிட்டு கூறக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அரசாங்கம் மாறிய பொழுதிலும் பல்வேறு விடயங்கள் இன்னும் சீர்படுத்தப்படாமல் இருப்பதற்கு இது நல்லதொரு உதாரணமாக நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.